அண்ணன் எஸ்ஆர்எஸ் அவர்கள் எஸ்ஆர் சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு சாதாரண மனிதர் கிடையாதுங்க எழுபத்தி மூன்று வயது ஆனால் பார்த்தா எழுபத்தி மூணு வயசு மாதிரி தெரியாதுங்க ஒரு முறை நான் இத்தனை புக் எழுதியிருக்கேன்னா எனக்கு ஒரு நாலு புக் கொடுத்தார் நான் அந்த புக்கையெல்லாம் எல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டேன் அண்ணே எல்லாம் எழுதியிருக்கீங்க நம்ம ராமர் கோவிலை பற்றி ஒரு புக் எழுதினா நல்லா இருக்குமே நான் சொன்னேன் கரெக்டாக மூணு மாதத்தில் இன்னொரு புக் எழுதிட்டு வந்து கொடுத்தார் அண்ணே ராமர் கோவில் எழுதி முடிச்சிட்டேன் இந்த புக்கையும் பப்ளிஷ் பண்ணிடலான் அந்த அளவுக்கு அவருடைய ஞானம் மிகப்பெரியது எந்த விஷயத்தை சொன்னாலும் கூட அதை உள்வாங்கி அவருடைய பாணியில் அது புத்தகமாக கொண்டு வருவதிலே மிகச் சிறப்பான ஒரு வல்லமைக்கு சொந்தக்காரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுனோடு தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு அக்டோபர் மாதத்தில் துக்லக் இதழனுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய சோ ஐயாக்கு பரிச்சயமாகிறாங்க அவர் சொல்றார் ஐயா உங்களுக்கு அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும் அதை விட உங்களுடைய எழுத்து திறமை ரொம்ப பெருசு நீங்க துக்குலக்கு எழுத வேண்டும் என்று சொல்லுகின்றார் சோ ஐயாவுடைய கோரிக்கை ஏற்று யோசிச்சு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நான் பிறக்காத ஒரு வருஷங்க எழுபத்தி இரண்டுல இருந்து இன்று வரை சோ துக்லக்கி இதலுக்கு சோ ஐயா சொன்னாங்கன்னு தினமும் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க எப்பொழுதுமே துக்ல இதழில் எஸ் ஆர் எஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்புல நீங்க பாப்பீங்க அது தொடர்ந்து தினமணி பத்திரிகையில தொடர்ந்து எழுதக்கூடிய ஒரு அற்புதமான மனிதரும் அண்ணன் எஸ் ஆர் சுப்பிரமணியம் அவர்கள் அதையும் செய்கிறாங்க சாதாரணமான மனிதர் என்று நாம் கண்டிப்பாக நினைக்க கூடாது புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் இரண்டு முறை அண்ணனுடைய இல்லத்தில் வந்து தங்கியிருக்கிறாங்க இரண்டாயிரத்தி ஒன்றில் இரண்டாயிரத்தி நான்கில் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அண்ணன் கூட இருந்து ஏன்னா அந்த காலத்தில் சோ ஐயா இவருடைய ஒரு நாள் சொல்கிறார் எஸ்ஆர்எஸ் அண்ணன் காரில் ஏறி ஒரு பக்கம் போகலான் எங்கே போகின்றோம் என்று தெரியாமல் காரில் ஏறி உட்காடுறாங்க நேராக வண்டியை போயஸ் கார்டனுக்கு விடுறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அங்கே போய் ஜெயலலிதா அம்மாவை பார்த்து சோ ஐயா சொல்கிறாங்க உங்க கூடவே இருப்பதற்காக அற்புதமான ஒரு மனிதரை நான் கூட்டிட்டு வந்திருக்கேன் உங்களுக்கு எந்த விதமான அறிக்கையாக இருந்தாலும் இவர் எழுதி கொடுப்பாரு எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆற்றலோடு உங்களுக்கு அறிவுரை சொல்லி அந்த அறிக்கையா வரும்னு சொல்லி அன்னைக்கு ஜெயலலிதா அம்மாவுடைய கையில ஒப்படைக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அதன் பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அறுநூத்தி நாற்பத்தி இரண்டு அறிக்கை எழுதி இருக்கிறாங்க நாற்பத்தி இரண்டு அறிக்கை புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு அண்ணன் எஸ் ஆர் எஸ் அவர்கள் அறிக்கை எழுதி கொடுத்திருக்கிறாங்க புரட்சி தலைவர் அவர்களுக்கும் மிக நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு பல இடத்துல அவங்களுக்கு கிடைக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு காலகட்டத்தில் சரண் சிங் அவர்களை எண்பது காலகட்டத்தில் சரண் சிங் அவர்களை சேலத்து கூட்டிகிட்டு வந்து விவசாயிகள் சார்பாக ஒரு பாராட்டவில் எடுக்கிறாங்க அவர்கள் அப்பவே புரட்சி தலைவர் அவர்களை பார்த்து எம்ஜிஆர் ஐயாவை பார்த்து நீங்க தான் அதற்கு முக்கிய விருந்தராக வர வேண்டும் என்று எண்பதுல சேலத்துக்கு அழைத்து கொண்டு வருகின்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் அண்ணன் எஸ் ஆர் எஸ் அவர்களுக்கு அவருடைய தமிழ் புலமையை பாராட்டி கலைவாணர் அரங்கத்துல விழா எடுக்கிறாங்க சிறப்பு விருந்தினர் சாமி வந்திருக்கிற மாதிரி அந்த சிறப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல இவருக்காக பாராட்டி எடுக்கப்பட்ட விழாவுடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறாங்க எதற்காக இதெல்லாம் நான் சொல்றேன் ஒரு முழுமையாக நம்பியிருக்கக்கூடிய குடம் தன்னுடைய பெருமையை பேசவில்லை என்றாலும் கூட பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்களுடைய பெருமையை பேச வேண்டிய கட்டாயம் இந்த காலத்துல நமக்கு இருக்குது கலிகாலத்தில் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் தொடர்ந்து தன்னுடைய எழுத்து திறமையால தன்னுடைய அற்புதமான அறிவாற்றல்னால ஞானத்தினால ஐயா வி பி சிங் அவர்களோடு நெருங்கி பழகி இருக்கின்றார்கள் வி பி சிங் அவர்கள் இல்லத்துக்கு வந்திருக்கிறாங்க ஐயா முராஜி தேசாய் அவர்களோடு நெருங்கி பழகியிருக்கிறாங்க முராஜி தேசாய் அவர்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க ஐயா சந்திரசேகரோடு நெருங்கி பழகி இருக்கின்றார்கள் ஐயா சந்திரசேகர் அவர்கள் நெருங்கி வந்திருக்கிறாங்க இவங்கெல்லாம் சாதாரண மனிதர்கள் இல்லைங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதிலிருந்து தொண்ணூறு வரை இந்தியாவுடைய அரசியல் எப்படி செல்ல வேண்டும் என்று தீர்மானித்த எல்லா மனிதர்களும் கூட இவங்களுடைய இதுக்கு வந்திருக்கிறாங்க ஒருங்கிணைந்த ஜனதாதள் அந்த கட்சியினுடைய மாநிலத்தினுடைய பொதுச்செயலராக இருந்த பொழுது கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நடந்து நடைப்பயணமாக ஒரு யாத்திரையாக சென்ற பெருமையும் கூட அண்ணன் எஸ் ஆர் சுப்பிரமணியம் அவர்களுக்கு அண்ணன் எஸ் ஆர் எஸ் அவர்களுக்கு இருக்கிறது இப்படிப்பட்ட பெருமையெல்லாம் மொத்தமாக இருக்கக்கூடிய ஒரு பெருமை இருக்கும் பொழுது ஒரு மனிதன் எப்படி ஒரு மேடையில் பழக்க வழக்கம் இருக்கிறது எப்படி அந்த மனிதன் எதையும் கூட வெளிக்காட்டி கொள்ளாமல் ஒரு மனிதன் இருக்கின்றான் என்பதற்கு முழு உதாரணம் என்னை அவர்கள் முழு உதாரணம் எழுபதுல நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் பொழுது ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு அறுபத்தி கடைசி காலகட்டத்தில் இருக்கின்றேன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க என்னுடைய திறமையெல்லாம் தமிழகத்தில் நல்ல ஒரு மாற்றத்திற்காக என்னுடைய திறமை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி தன்னை நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டாங்கள் அப்படிப்பட்ட பெருமை எல்லாம் ஐயாவுக்கு இருக்கு இன்னைக்கு சந்தோஷம் பாருங்க ஐயாவுக்காக கட்சியை தாண்டி எப்படிப்பட்ட மனிதர்கள் வந்திருக்கிறாங்க இந்த மேடையை பாருங்க இன்னைக்கு நம்முடைய ஆதீனம் அவர்கள் ஏன்னா நான் அரசியல் பேசாம பேசணும்னு கடந்த முறை மதுரையில் நானும் ஆதினம் ஐயாவும் இருந்து எஃப்ஐஆர் அவர் மேலே விழுந்துருச்சு அவர் எதுவுமே பேசலை அதனால் இந்த ஆதீனம் ஆதினம் அவர்கள் இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் என்னுடைய பேச்சில் வரக்கூடாது என்பதற்காக ஒரு சதவீதம் கூட அரசியலை தவிர்த்து நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன் ஆதினம் அவங்க கோயம்புத்தூர்லேருந்து இருந்து அந்த ஒரே ஒரு நிகழ்வுக்காக ஆதினம் அவர்கள் அங்கிருந்து அதே போல மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் மாற்றுக் கட்சி நண்பர்கள் ஐயாவுனுடைய நட்புக்காக அன்புக்காக ஐயா வந்திருக்கிறாங்க முன்னறிக்கையில சக்தி குழுமத்தினுடைய நம்முடைய கொங்கு பகுதிக்கு ஒரு பெருமையை தேடி தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சாந்தி துரைசாமி அக்கா துரைசாமி அண்ணா அவங்க அவங்க எல்லாம் முன்னறிக்கையில் இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் எம்ஜிஆர் ஐயாவுடைய காலகட்டத்தில் எம்ஜிஆர் ஐயாவுடைய முதல் தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினர்களாக பணி செய்தவர்கள் வேறு வேறு பகுதியில் இருந்து முன்னாடி எல்லாமே இருக்கிறாங்க எங்களுடைய அரவக்குறிச்சி தொகுதியில இன்னைக்கும் ஒரு அற்புதமான எம்எல்ஏன்னு சொன்னா நம்முடைய கன்சாமி ஐயாவை போல இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஐயாவர்களும் எம்ஜிஆர் ஐயாவுடைய பேட்ச் முதல் பேட்ச் அற்புதமான நேர்மைக்கு நாணயத்திற்கு நம்பிக்கைக்கு பேர் போனவங்க அத்தனை பேர் அந்த அரங்கத்தில் இருக்கிறாங்க அதெல்லாம் தாண்டி பொதுமக்கள் நீங்க வந்திருக்கிறீங்க இந்த நூலை பற்றி பேச வேண்டும் என்றாலும் கூட நூல் ஆசிரியரை பற்றி பேசினால்தான் இந்த நூலுக்கு பெருமை என்று நினைத்து இந்த நூல் ஆசிரியருடைய பெருமை எல்லாம் பேசி கொண்டிருக்கின்றேன் இந்த இத்தனை புத்தகத்தை சேர்த்துனீங்கன்னா ஆறு புத்தகம் போய் பார்த்தீங்கன்னா பத்து பத்து கிலோ வெயிட்டு தூக்குற மாதிரி ஒரே நேரத்துல ஆறு புத்தகத்தை வெளியிடுறாங்க யாரும் ஒரே நேரத்துல ஆறு புத்தகத்தை வெளியிடுவது கிடையாது ஒரு புத்தகம் வெளியிடுவாங்க இந்த ஆறு புத்தகம் ஒரே நேரத்துல ஐந்து புத்தகம் தமிழ்ல ஒரு புத்தகம் ஆங்கிலத்துல இந்த ஆறு புத்தகத்தோடு இணைந்து எஸ்ஆர்எஸ் ஐயா அவர்கள் நாற்பது புத்தகம் நாற்பது புத்தகம் இந்த ஆறு புத்தகத்தோடு இணைந்து நாற்பது புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார் இந்த புத்தகத்தை கொஞ்சம் என்னுடைய அன்பான வேண்டுகோள் அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லோருமே குறிப்பாக அதில் இரண்டு மூன்று நூல்களை படிக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் குறிப்பாக இந்த தாய் வீடு எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஐயாவை பற்றி ஒரு அற்புதமான புத்தகம் இதை எழுத சொன்னது யாருனா புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவங்க எழுத சொல்கிறாங்க ஐயாவை கூப்பிட்றாங்க ஒரு நாள் போயஸ் கார்டனுக்கு போகிறாங்க நீங்கள் எம்ஜிஆர் ஐயாவை பற்றி அவ்வளவு எழுதுறீங்களே புக்காக கொஞ்சம் போட்டிங்கன்னா மக்கள் படிப்பதற்கு வசதியாக இருக்கும் எம்ஜிஆர் ஐயாவை பற்றி தெரிவதை தெரிவிப்பதற்கு வசதியாக இருக்கும் அம்மா அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இந்த புத்தகத்தை இரண்டு பகுதியாக கொண்டு வர வேண்டும் என்பது அவருடைய ஆசை முதல் பகுதி என்பது எம்ஜிஆர் ஐயா அவருடைய அவருடைய குலத்திலிருந்து எங்க பிறந்தாங்க அவங்களுடைய தாத்தா அம்மா அவங்க கேண்டியில் இருந்தது அந்த சாட்டோட ஆரம்பித்து எம்ஜிஆர் ஐயா அவனுடைய மொத்த குடும்பத்தையும் ட்ரேஸ் பண்ணி அரசியல் வரும் வரை அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கும் வரை இந்த புத்தகம் இருக்கு முதல் பகுதி என்பது எம்ஜிஆர் ஐயோடைய வாழ்க்கை முழுவதுமாக ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு எப்பவுமே நாம பேசுவோம் எம்ஜிஆர் ஐயா திமுக பொதுக்குழு சொத்து கேட்டாங்க கணக்கு கேட்டாங்க அதனாலதான் எம்ஜிஆர் ஐயா வெளியே வந்தாங்க ஆனா இந்த புத்தகத்துல முதல் முறையாக எம்ஜிஆர் ஐயா சொன்ன வார்த்தைகள் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழுவுல நான் என்ன பேச போறேன் யாருகிட்ட கணக்கு கேட்க போறேன் நான் என்ன கேள்விகள்லாம் வைக்க போறேன் அப்படிங்கறத எம்ஜிஆர் ஐயா சொன்னதெல்லாம் இந்த புத்தகத்துல முதல் முறையாக இந்த புத்தகத்துல தான் நான் படித்திருக்கின்றேன் மற்றபடி அரசியல் எல்லாம் சொல்லுவாங்க அதையெல்லாம் தாண்டி எம்ஜிஆர் ஐயாவுடைய அற்புதமான புரட்சித் தலைவருடைய பர்சனல் ஹாபிட்ஸ் ஒரு நல்ல மனிதனுடைய அழகு அந்த மனிதன் தனிப்பட்ட முறையிலும் எப்படி வாழ்கின்றான் அதையெல்லாம் தனித்தனி சாப்டரா போட்டு ஒரு ஒரு விஷயமாக சொல்லி இருக்கின்றார்கள் நிச்சயமாக புரட்சித் தலைவர் அவரை பின்பற்ற வேண்டும் அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்ல தருணங்களை எல்லாம் நாம் எடுக்க வேண்டும் என்றால் இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கணும் இதனுடைய இரண்டாவது பிரதி அது நிச்சயமாக ஐயா அவர்கள் நாற்பத்தி ஓராவது புத்தகமாக விரைவில் கொண்டு வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க மக்களுக்கான நாடாளுமன்றம் செலியன் ஐயா செலியன் ஐயாவோடு ரொம்ப நெருக்கமாக பயணம் செஞ்சவங்க நாவலர் நெடுஞ்செலியின் ஐயாவுடைய சகோதரர் இவங்க இந்த புத்தகம் ஒரு ஆங்கில புத்தகம் பீப்பிள்ஸ் பார்லிமெண்ட் என்கின்ற ஆங்கில புத்தகத்தை மக்களுக்கான நாடாளுமன்றம் என்கின்ற தமிழ் புத்தகம் இதை படிக்கும் பொழுது நிறைய சுவாரஸ்யமான விஷயத்தை நான் குறித்து வச்சேங்க ரொம்ப பிடிச்சது நம்ம பட்ஜெட் பட்ஜெட்னு சொல்றோம் பார்லிமெண்ட்டில் பட்ஜெட் போடுற பட்ஜெட் போறோம் இந்த புத்தகத்தில் நீங்க சொல்லியிருந்தீங்க பட்ஜெட் என்கின்ற வார்த்தையே ஒரு ஃப்ரெஞ்சு வார்த்தை அது பொகெட் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வருது பொகெட்னா பிரெஞ்சில் தோல் பை தோல் அரசு தன்னுடைய குறிப்புகளை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் பேசுறதுனால அந்த தோல் பையனுடைய பேர் பொகெட் அது பட்ஜெட்டா மாறி இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இதில் ரொம்ப சுவாரஸ்யமாக சில குறிப்புகளை நான் எடுத்து வைத்திருந்தேன் இதையும் நாம் எல்லாம் படிக்கணும் ஷா கமிஷனுடைய ரிப்போர்ட் மிக அற்புதமாக அது தெரியும் ஷா கமிஷனை பொறுத்தவரை அந்த ரிப்போர்ட்டே காணாமல் பண்ணிட்டாங்க ஆனால் இந்த புத்தகத்துல திரும்ப செலியன் ஐயா அவர்கள் அந்த ஷா கமிஷனுடைய ரிப்போர்ட் லாஸ்ட் அண்ட் ரீகேண்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க அது முழுமையாக இந்த புத்தகத்துல இருக்கு ஜெயபிரகாஷ் நாராயண் அவர்கள் காலகட்டம் ஆச்சரிய கிருபாலணி அவர்கள் முராஜி தேசாய் அவர்கள் வாஜ்பாயி ஜி காலகட்டத்தில் பாராளுமன்றம் எப்படி இருந்தது எப்படி சட்டங்கள் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்தாங்க உண்மையான அரசியல் நாகரிகமான அரசியல் எப்படி இருந்தது என்பதை படிப்பதற்காக இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஐயாவுக்கு இந்த நேரத்தில் நான் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் ராமர் கோவில் புத்தகத்தை ஐயா கிட்ட நான் கேட்டேன் விளையாட்டுத்தனமாக தான் கேட்டேன் அதை உடனடியாக ஒரு புத்தகமாக எழுதி ராமர் கோவில் ராம் மந்திரனுடைய வரலாறு முழுமையாக இந்த புத்தகத்தினுடைய சிறப்பம்சம் ஆங்கிலமும் ஒரு பக்கமும் தமிழ் ஒரு பக்கமும் இரண்டு பக்கம் ரெண்டு பேஜில் வர்ற மாதிரி எழுதி இதுக்கு நிச்சயமாக தமிழ்நாடு தாண்டி நிறைய இடத்துல படிப்பாங்க இதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் ராமாயணம் உலகம் முழுவதும் எப்படி இருக்கு கொரியால ராமாயணம் எப்படி இருக்கு ஜப்பான்ல எப்படி இருக்கு ஸ்ரீலங்கா ஃபிலிப்பைன்ஸ் மலேசியா திபெத் தாய்லாந்து வியட்நாம் மியான்மர் இத்தாலி கம்போடியா சுமத்ரா ஜாவா நேபாளம் சீனா லாவோஸ் பாலி மங்கோலியா இத்தனை இடத்துல நம்ம ராமாயணம் இருக்குதுங்க இத்தனை இடத்துல ராமாயணம் இருக்கு வேற வேற பேரில் இருக்கு ஆனால் ஸ்ரீராமரனுடைய கதை தான் அந்த கதை கொஞ்சம் கொஞ்சம் அருவி இருக்கு அதையெல்லாம் ட்ரேஸ் பண்ணி அந்தந்த ஒரு ஒரு நாட்டுல அதனுடைய குறியீடுகளோடு இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க இது முழுமையான ராமர் கோவிலுக்கான புத்தகம் இதுவும் இந்த அற்புதமான புத்தகத்தையும் நாம் நேரம் இருக்கும்போது நிச்சயமா படிக்கணும் அறத்து ஆற்றல் இந்த புத்தகத்தை நான் என்ன படிக்கலீங்க ஐயா தான் படிக்கணும் ஆனால் அதனுடைய அணித்துறையில் எழுதியிருந்தீங்க திருக்குறளுடைய அற அறத்தை பத்தி திருக்குறள் என்ன சொல்லுதோ இதுவரை யாரும் பார்க்காத ஒரு பார்வையில் ஒரு புதிய ஒரு பார்வையில நான் சொல் சொல்லியிருக்கின்றேன் என்று அறத்தின் ஆற்றல் என்கின்ற பெயரில் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாங்க இதுவும் சிறப்பாக இருக்க வேண்டும் மெய்ப்பொருள் கண்டேன் இது இத்தனை புத்தகங்கள்லாம் அவருடைய அனுபவமாக இருந்தாலும் கூட ஒரு மனிதன் இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்த பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கை அனுபவத்தை வைத்து எழுதியிருக்கக்கூடிய புத்தகம் இந்த மெய்ப்பொருள் கண்டேன் ஏன்னா மிச்ச புத்தகம் எல்லாம் பார்த்திருக்காங்க அதை பேசுறாங்க ஆனா இந்த புத்தகத்தை பொறுத்தவரை அவர் பார்த்ததால் எப்படிப்பட்ட மனிதராக வாழ்ந்து அதனால் அவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மனிதராக இருக்கிறாங்க அப்படிங்கிற புத்தகம் இது இதுவும் சிறப்பு இதை தாண்டி ஒரு ஆங்கில புத்தகம் கூட ஐயா அவர்கள் ஸ்பிரிங்ஸ் ஆஃப் லைஃப் இது ஒரு போயட்ரி ஸ்டைலில் எழுதிருக்கிறாங்க ஒரு போயட்ரி ஸ்டைலில் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது ஒரு சிம்பிள் போயட்ரி ஸ்டைலில் நீங்கள் எந்த பேஜை ஓப்பன் பண்ணாலும் நீங்கள் படிக்கலாம் நீங்கள் முதல்ல இருந்து படிக்க வேண்டிய அவசியம் இல்லை இந்த புத்தகத்தை பொறுத்தவரை எந்த பக்கத்தை ஓப்பன் பண்ணாலும் அந்த சாப்டர் தனியான ஒரு சேப்டராக இதுக்கு முன்னாடி லிங்க் ஆகாமல் பின்னாடி லிங்க் ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் அதனால் இளைஞர்களுக்கு நாம் இந்த விழாவுக்கு வந்தோம் நம்முடைய ஆதீன ஐயா வந்திருக்கிறாங்க முக்கியமான தலைவர்கள் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி நிச்சயமா நீங்க ஒரு உறுதி எடுத்துக்கங்க ஏன்னா எழுவத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறாங்க இவ்வளவு பெருமைக்கு சொந்தக்காரர் மூத்த அரசியல் தலைவர்களோடு நெருங்கி பழகி ஜெயலலிதா அம்மாவுக்கு நான் சொன்னது போல அறுநூத்தி நாற்பத்தி இரண்டு அறிக்கை புரட்சி தலைவி அம்மா அவங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கிறாங்க கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்ட பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் அப்ப அம்மா சொல்றாங்க புரட்சி தலைவி அம்மா சொல்றாங்க இதுவும் கூட தொகுத்து ஒரு புத்தகமாக வர வேண்டும் என்று அதையும் ஒரு புத்தகம் எழுதுறாங்க கலைஞர் கருணாநிதி அவர்கள் சிறைக்கு சென்றது சரியே அப்படின்னு இது நாங்க புக் வேணும்னு கேட்டா ஒரு மாசத்துல புக் கொடுக்கற அளவுக்கு ஒரு நடமாடும் ஏடிஎம் மாதிரி தான் உண்மையாலுமே எஸ்ஆர்எஸ்ஐ இறக்குறாங்க முப்பத்தி நான்கு புத்தகங்கள் இந்த ஆறு புத்தகங்கள் சேர்ந்து நாற்பது புத்தகமாக என்று கொண்டு வந்திருக்கின்றார்கள் மிக முக்கியமாக இந்த விழாவிற்கு நம்ம எல்லோரையும் அழைத்து இணைத்து இருக்கின்றார்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க முக்கியமானவர்கள் வந்திருக்கின்றார்கள் நண்பர்கள் வந்திருக்கின்றார்கள் பெருமைக்குரிய வந்திருக்கிறாங்க நாளை இந்த நேரத்தில் அவர்களுக்கு நாங்கள்லாம் வாழ்த்துவோம் என்று சொல்வதை விட ஐயாவை வாழ்த்துவதற்கு வயதில்லை நிச்சயமாக உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்கணும் தொடர்ந்து நிறைய புத்தகங்கள் நீங்கள் எழுதணும் உண்மையை சொல்ல போனோம் என்றால் இந்த ரெண்டு மூன்று புத்தகத்தை படித்த பிறகுதான் உங்களுடைய முழு பெருமையை நானே புரிஞ்சுட்டேன் ஐயா அது நான் உண்மையை அந்த ஸ்டேஜில் அந்த மைக்க முன்னாடி நான் ஒத்துக்கணும் இந்த சில புத்தகங்களை படித்த பிறகுதான் உங்களுடைய ஆழமான அரசியலும் மற்ற தலைவர்கள் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பும் எந்த அளவுக்கு நுணுக்கமாக நீங்கள் சமகால அரசியலை பார்க்குறீங்க அதே போல உங்களுடைய வேறுபட்ட கோணம் எப்படி இருக்கு சில புத்தக இரண்டு புத்தகங்கள் குறிப்பாக எம்ஜிஆர் ஐயாவுடைய புத்தகம் தாய் வீடு எம்ஜிஆர் இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது உங்கள் மேல் எனக்கு இருந்த நிறைய விஷயங்கள் நான் மாத்திட்டேன் எப்படிப்பட்ட ஒரு மனிதர் எவ்வளவு அடக்க ஒடுக்கமாக அமைதியாக இவ்வளவு விஷயம் தெரிந்தும் கூட எதுவுமே காட்டாம அமைதியா வந்து உட்கார்ந்துட்டு போறாருன்னு பாரதிய ஜனதா கட்சியும் முழுமையாக உங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் பயன்படுத்தி கொள்வோம் உங்களுடைய இலக்கிய திறமை எல்லாம் முழுமையா வெளியே வரணும் அதனால் நம்முடைய தலைவர்கள் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் எல்லாம் ஐயாவை மேடையில் பேச வச்சாவே போதுமாட்டிருக்கு மாட்டிருக்கு விஷயங்கள் அவருட்ருக்கு அதை எல்லாம் நிச்சயமாக நாம் செயல்படுத்துவோம் அதே நேரத்தில் ஐயாவுக்கு இரண்டு மகன்கள் ஒரு மகன் லண்டனில் செட்டில் ஆகியிருக்கிறாங்க அங்கேயே அவங்க இருக்கிறாங்க இரண்டாவது அம்மா நீங்கள் கொஞ்சம் எதிரிக்கணும் நீங்கள் இல்லைன்னா ஒரு பிடிக்கும் புக் எழுதுவார் இரண்டாவது மகன் அங்கே இருக்கிறாங்க அவருக்கு இரண்டு குழந்தைகள் அவங்களுக்கு இருக்கிறாங்க ரெண்டு குழந்தைகள் முன்னாடி இருக்கிறாங்க ஐயா எஸ்ஆர்எஸ் ஐயாவுனுடைய மனைவியார் அவங்களும் வந்திருக்கிறாங்க அம்மா இருக்கிறாங்க அங்கே அம்மா இருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த நேரத்தில் உங்கள் சார்பாக நன்றியை அந்த உருவாக்கி கொடுத்து ஒரு மனிதன் இத்தனை புத்தகத்தை எழுதி வைத்து அந்த மனிதனை சேர்ந்து பெருமைப்படுத்திக் கொள்கின்றோம் அதன் மூலமாக உங்களையும் இந்த நேரத்தில் பெருமைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகின்றோம் அதனால உங்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் மறுபடியும் ஐயா அவர்களுக்கு மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நம்முடைய மூத்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் ஐயா விடுற மாதிரி இல்லை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்முடைய தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும் பொழுது வாக்குறுதியில் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க வேர்ல்டு வைடு திருவள்ளுவர் கல்ச்சரல் ஹெரிட்டேஜ் சென்டர் வில் பி எஸ்டாப் உலகம் முழுவதுமே திருவள்ளுவர் ஐயன் திருவள்ளுவர் புகழை எடுத்து செல்வதற்காக திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை நம்முடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து அமைப்போம் என்று சொல்லி சொன்ன பிறகு ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் அதற்கான முதல் வேலையை நம்முடைய பிரதமர் அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள் ஐயா என்ன சொன்னாங்கன்னா அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துங்க ஏன்னா திருவள்ளுவர் அவருக்கு மரியாதை கொடுத்து நம்முடைய பிரதமர் அவர்கள் எப்படியெல்லாம் பண்ணி செய்கிறாங்கன்னு அதே போல் நம்முடைய ஏபிஎம் அண்ணன் சொன்னாங்க புரட்சி தலைவரை போல் இன்னொரு அரசியல் தலைவர் தமிழகத்தில் வருவதற்கு என்னை பொறுத்தவரை சாத்தியமே கிடையாது அவர் ஒரு தனி சகாப்தம் மிச்சவங்க அவங்ககிட்ட இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணலாம் அந்த புரட்சி தலைவருக்கு பெருமைப்படுத்தி சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல கொண்டு வந்து புரட்சி தலைவருக்காக ஒரு முழு உருவச்சிலையை புரட்சி தலைவரின் அன்பும் காதலும் பாசமும் இருக்கக்கூடிய தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவர்களுடைய கட்சியை சார்ந்த தொண்டர்கள் எல்லாம் தலைவர் எல்லாம் வந்திருக்கிறாங்க ஏன்னா ஐயாவுக்கு ஐயாவை பொறுத்தவரை புரட்சி தலைவரின் மீது அதீத ஒரு காதல் பேசும்போது எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க புரட்சி தலைவர் அம்மாவின் மீதும் தீராத ஒரு பாசம் இன்னைக்கு நரேந்திர மோடி ஐயா கூட இருக்கிறாங்க உங்களுடைய வாழ்க்கை பாருங்க காமராஜர் ஐயா ஆரம்பிச்சு அம்மா புரட்சி தலைவர் ஐயாட்டிருந்து புரட்சி தலைவர் அம்மாகிட்ட பயணம் செய்து இப்பொழுது நரேந்திர மோடி ஐயாட்டை பயணம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள் வாஜ்பாயை அவங்க மட்டும்தான் இடையில நீங்கள் டைரக்டா வேலை செய்யல அவங்கள்டையும் இங்கே பார்த்துருக்கலாம் ஸோ நீங்கள் ஐந்து தலைவர்கள் சொன்னீங்க நான்கு தலைவர்கள்கிட்ட நேரடியாக வேலை பார்த்த அனுபவம் இருக்கக்கூடிய எசர ஐயாவை நாம் எல்லோரும் சேர்ந்து வாழ்த்துவோம் பாராட்டுவோம் நீண்ட ஆயுள் கிடைக்கட்டும் அவருடைய முழு திறமையும் கூட நாம் பயன்படுத்தி நாமும் வளர்வோம் அவரையும் இன்னும் வளர்ப்போம் என்று சொல்லி ஒரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா ஆறு நூல்களின் அற்புதம் ஆறு நூல்கள்ல பதினஞ்சு நிமிடங்கள்ல நம்ம என்னென்னலாம் அதுல நுணுக்கங்கள்ல முதல்ல